Hello everyone, welcome to my channel Learn English with Aruna. இது வரைக்கும் நான் போட்ட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம உடைமைக்கான பொது சொற்களை பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. ஸோ இப்போ போர்டுக்கு நம்ம போகலாம். உடைமைனா சொந்தமானது, பொசெஷன். ஓகே, ஸோ நமக்கு சொந்தமான பொருட்களை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா? இப்போ அதில் என்ன மாதிரி வார்த்தை வரும் தமிழில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய, உன்னுடைய, அவர்களுடைய, எங்களுடைய, அதனுடைய, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளை தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். வாங்க இப்போது பாருங்க போர்டை. இது என்னுடைய பேனா. ஸோ இதுனா this is, என்னுடையக்கான வார்த்தை இங்கிலீஷில் my. Okay, my pen. அது உன்னுடைய அல்லது உங்களுடைய பை, ரைட்? அதுனா that, that is. இப்போ உன்னுடைய உங்களுடைய நம்ம தமிழை பார்த்தோன்னா நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? எதிர இருக்கிறவங்க ஒருத்தராக இருந்தாலும் உன்னுடைய சொல்லுவோம். நிறைய பேராக இருந்தால் உங்களுடைய, இல்லை வயசானவங்களாக இருந்தால் உங்களுடைய சொல்லுவோம். இங்கிலீஷில் அப்படி கிடையாது. எதிர இருக்கிறவங்க ஒருத்தராக இருந்தாலும் சரி, நிறைய பேராக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கான யூஸ் பண்ணுற வார்த்தை your. So that, அதுனா that, that is your bike bag. So that is your bag. So உங்களுடைய உன்னுடையக்கு யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை யுவர். ஓகேங்களா? அடுத்தது, அது அவனுடைய அக்கா. அதுனா that, that is his sister. So அவனுடைய, அவனுடையங்கிறதுக்கு ஆன இங்கிலீஷ் வார்த்தை his. Okay, அவனுடையக்கு இங்கிலீஷ் வார்த்தை ஹிஸ். இது அவளுடைய பை. ஓகே, ஒரு பெண்ணுக்கான சொல் இது. This is her bag. So அவளுடையக்கான சொல் வந்து ஹர். ஓகேங்களா? இந்தியா நமது தேசம். India is our country. நமது அல்லது எங்களுடைய, ரெண்டுத்துக்குமே வார்த்தை வந்து அவர். ஓகேங்களா? வர்ஷா அவர்களுடைய ஆசிரியை. இப்போ ஒருத்தருக்கு மேலே வேற யாரையோ பற்றி பேசுகிறோம், ஆனால் பன்மை ஒருத்தருக்கு மேலே இருந்தாங்கன்னா அவர்களுடைய நம்ம சொல்லுவோம் தானே தமிழ். அதுக்கான இங்கிலீஷ் வார்த்தை their. Varsha is their teacher. ஓகேங்களா? லாஸ்டா இது நாயுடைய அல்லது அதனுடைய. நாய்க்கு நம்ம அதனுடைய தானே சொல்லுவோம், இல்லை ஒரு அக்ரிணை பொருளுக்கு அதனுடையன்னு சொல்லுவோம். வால். So it is its tail. So அதனுடையக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை இட்ஸ். சரிங்களா?
ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். என்னுடையனா மை, உன்னுடைய அல்லது உங்களுடையனா your, அவனுடையனா his, அவளுடையனா her, அவர்களுடைய அதாவது மூணாவது மனுஷங்க பன்மை ஒருத்தருக்கு மேலே இருந்தால் their, எங்களுடைய அல்லது நானும் என்னோடதும் இன்னொருத்தரோடதும் இல்லை என்னோடதும் இன்னும் நிறைய பேரோடதும் நம்முடைய இல்லை எங்களுடைய her, அதனுடைய ஒரு அக்ரிணை பொருளோ இல்லை ஒரு மிருகமோ இருந்தால் அதுக்கு its. For example, the dog wagged its tail. நாய் அதோட வாலை ஆட்டிச்சு, ரைட்டா? ஸோ அதனுடையக்கு ITS. ஏற்கனவே சொன்ன மாதிரி உடைமைனா பொசஷன் இல்லை சொந்தம், கரெக்டா? நமக்கு சொந்தமான ஒரு விஷயம், அதை நம்ம உடைமைன்னு சொல்லுவோம். இப்போ உடைமைனா அது ஒரு பொருளாக தான் இருக்கணும்னு இல்லை, பொருளாகவும் இருக்கலாம். For example, my house, my pen, your house அப்படி இருக்கலாம். இல்லை ரிலேஷன்ஸ் அல்லது சொந்தங்கள். Okay, their mother, his father, her grandmother அப்படி கூட இருக்கலாம். அல்லது நம்மளோட உடல் உறுப்புகள். Okay, my head, your hands, right? உடல் உறுப்புகளாக இருக்கலாம். இல்லை சில சமயம் உடல் உபாதைகளோட இருக்கலாம், வலி அந்த மாதிரி. For example, I took a Crocin for my headache. How is your stomach pain, right? So அந்த மாதிரி உடல் உபாதைகளுக்கு கூட நம்ம சொல்லலாம். வெறும் பொருள்களுக்கு மாத்திரம் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டாம். இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த உடைமைக்கான பொதுச்சொற்களை யூஸ் பண்ணலாம். My, your, their அந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம கற்றுக்கிட்டது. ஓகே, இப்போ ஒரு எக்ஸசைஸ்க்கு போகலாமா? ஓகே, இப்போ கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் நம்ம. Varun is in dash house. Varun அவனுடைய வீட்டில் இருக்கிறான். ஸோ என்ன வரணும் இங்கே? அவனுடையக்கு his house. So Varun அவனுடைய வீட்டில் இருக்கிறான்க்கு நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை his house. Varsha is sleeping in dash room. Varsha அவளது அறையில் தூங்குகிறாள். ஸோ அவளதுக்கு நம்ம அவளுடையக்கு நம்ம எழுத வேண்டிய வார்த்தை her. ஏன்னா வர்ஷா ஒரு பெண், நம்ம அவளுக்கான வார்த்தை யூஸ் பண்ண வேண்டியது her. The students open dash books. மாணவர்கள் அவர்களது புத்தகங்களை திறந்தார்கள். ஸோ அவர்களது இல்லை அவர்களுடையக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை their. Okay, இப்போ ஒரு சின்ன டெஸ்ட்டுக்கு போகலாமா நம்ம? Okay, we love dash country. நாம் நமது தேசத்தை நேசிக்கிறோம். இப்போ நமதுக்கு என்ன வார்த்தை? நம்மளுடைய, அதுக்கு என்ன வார்த்தை? அதை இங்கே ஃபில் பண்ணுங்க.
அடுத்தது வேர் is dash house. உன்னுடைய அல்லது உங்களுடைய வீடு எங்கே இருக்கிறது? ஸோ நீங்கள் பிளாங்க்ல உன்னுடைய அல்லது உங்களுடைய இதுக்கான சொல்ல நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, கொஷின்ஸை ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த லெசனில் பார்க்கலாம். Thank you, bye.